வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் உள்நாட்டு பயணங்கள் தொடர்பான தகவல்கள் வழங்க மறுப்பு. அதிகாலையில் கோர விபத்து, இருவர் பலி. ரணில் விக்ரமசிங்கவை தொடர்ந்து கைதாகும் சஜித் பிரேமதாசவின் மனைவி. முல்லைத்தீவில் கடலுக்கு சென்ற மீனவர் இன்னும் கரை திரும்பவில்லை. ஆசிரியராக விரும்புகின்றவர்களுக்கான முக்கிய அறிவித்தல். ஆஸ்திரேலியாவிலிருந்து வெளியேற்றப்பட்டார் ஈரானிய தூதுவர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபர். மூடப்படுகின்றது அதிகளவான பாடசாலைகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். தகவலறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உள்நாட்டு பயணம் தொடர்பான தகவல்களை கோரி முன்வைக்கப்பட்ட விண்ணப்பத்துக்கு பதிலளித்துள்ள ஜனாதிபதி செயலகம் அது தொடர்பான தகவல்களை வழங்க மறுத்துள்ளது. ஜினத் பிரேமரட்ன என்பவரால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கடந்த 4ஆம் திகதி ஜனாதிபதியின் உள்நாட்டு பயணங்கள் தொடர்பான தகவல்களை கோரி விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய கடந்த 27ஆம் திகதியிடப்பட்ட ஜனாதிபதி செயலகத்தின் பதிலில் கோரப்பட்ட விவரங்கள் ஜனாதிபதி தொடர்பான பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களுடன் நேரடியாக தொடர்புடையவை என்ற அடிப்படையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரிவு 5(1) கீழ் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜினத் பிரேமரட்னவுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் சட்டத்தின் பிரிவு 31 கீழ் 14 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம் என்று மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய மேல்முறையீடுகளை கொழும்பு ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கே. பிரசன்ன சந்தித்துக்கு அனுப்ப வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஏனையின் வீதியின் பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 2 பேர் பலியாகியுள்ளனர். குறித்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அரச பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதாலேயே குறித்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நல்லாட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த போதும் நடந்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பில் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாஸ் அமைச்சராக இருந்த காலத்தில் பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழு ஒன்று ஜலனி பிரேமதாசவின் தனியார் நிறுவனத்தில் பணியமர்த்தப்பட்டதாக முறைப்பாடு வழங்கிய தரப்பினர் தெரிவித்துள்ளனர். 19 அரச ஊழியர்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்டதாக இதன்போது குறிப்பிடப்படுகிறது. குறித்த ஊழியர்கள் தங்கள் பணியுடன் தொடர்பில்லாத வேலைகளை செய்ய நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர். அதாவது சஜித் பிரேமதாசவின் மனைவியின் பணி, அவரது அரசியல் பணி மற்றும் அவரின் தனிப்பட்ட பணி ஆகியவற்றை செய்வதற்கு குறித்த ஊழியர்கள் பணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முல்லைத்தீவு கொக்குழாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகத்துவாரம் பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற நபர் இன்னும் கரைக்கு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் நேற்று முன்தினம் இரவு 8:30 மணியளவில் கடற்தொழிலுக்கு சென்ற நிலையில் இன்னும் கரை திரும்பவில்லை. 23 அகவையுடைய வர்ணகுல சூரிய நெகித் ரவிஷா பெர்னாண்டோ என்பவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இதனை அடுத்து இந்த நபரின் உறவினர்களால் கொக்குழாய் போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நபர் கடற்தொழிலுக்கு சென்ற OFRPA 5286 PTM என்ற எண்ணை கொண்ட படகு நாயாறு முகத்துவாரத்திற்கு அருகிலுள்ள கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கடற்தொழிலாளர் குறித்து எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான போட்டி பரீட்சை உரிய காலப்பகுதியில் நடத்தப்படும் என அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய வழக்கின் விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதால் விசாரணைகள் நிறைவு பெற்ற பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொழில் கோரும் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளும் போதும் விண்ணப்பதாரர்களின் வயதெல்லையில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வயதெல்லையை நீடித்து தற்போது ஆசிரியர் சேவையின் அனைத்து வெற்றிடங்களையும் நிரப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவிக்கின்றது. ஆஸ்திரேலியாவிலிருந்து அந்நாட்டுக்கான ஈரானிய தூதுவர் அகமது ஷடேகி வெளியேறியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆஸ்திரேலியாவில் யூதர்களுக்கு எதிராக குறைந்தது 2 தாக்குதல்களையாவது ஈரான் அரசு இயக்கியதாக அந்நாட்டின் பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஈரான் மற்றும் ஆஸ்திரேலியா இடையிலான அனைத்து ராஜதந்திர உறவுகளும் முறிக்கப்படுகிறது என்று அவர் அறிவித்துள்ளார். மேலும் அந்நாட்டுக்கான ஈரானின் தூதுவர் அகமது சடேகி வெளியேற்றப்படுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஈரானின் தூதுவர் அகமது சடேகி ஆஸ்திரேலியாவில் இருந்து நேற்று வெளியேறியதாக வெளிநாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. சுமார் 20 மில்லியன் மதிப்புள்ள நவீன கைபேசிகள் மற்றும் ஏலக்காய்களை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த இலங்கை விமான பயணியொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள கெரின் மாவத்தை வழியாக பொருட்களை வெளியே கொண்டு செல்ல முயன்ற போது சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது 6 பொதிகளில் 165 சட்டவிரோத கைபேசிகள் மற்றும் 102 கிலோகிராம் ஏலக்காய் கண்டுபிடிக்கப்பட்டது. சந்தேகத்திற்குரிய விமான பயணி கொழும்பு பகுதியில் வசிக்கும் 36 வயதுடைய தொழிலதிபர் ஆவார். சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடந்து வருவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர்.
50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அனைத்து பாடசாலைகளையும் ஒரே தடவையில் மூடுவதற்கு கல்வி அமைச்சு எத்தகைய நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலக கலுவேவா தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு கல்வி வலயத்திலும் உள்ள பாடசாலைகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு திட்டம் ஏற்கனவே நடந்து வருவதாக நலக கலுவேவா தெரிவிக்கின்றார். இந்நிலையில் ஒரு குறிப்பிட்ட பாடசாலைகளை பராமரிக்கும் போது மட்டுமே மூடுவதற்கான பரிசீலனை மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிடுகிறார். குறைந்த மாணவர் சேர்க்கை உள்ள பாடசாலைகளை மூடிவிட்டு அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு மாணவர்களை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கூறியதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து இலங்கை அதிபர்கள் சங்கம் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மாணவர்களை அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு மாற்றுவது நகர்ப்புற வகுப்பறைகளில் நெரிசலை அதிகரிக்கும் என்று அந்த சங்கம் எச்சரித்திருந்தது. இந்நிலையில் நாடு முழுவதும் உள்ள 10,194 பாடசாலைகளில் மொத்தம் 1486 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் மட்டுமே பயில்வதாக சமீபத்தில் தெரிவிக்கப்பட்டது.